Audio Jungle.
வணக்கம், Hitech NewsTV செய்திகள். பிரேசிலின் ரியோ டி ஜெனிரோவில் நடந்த ஜி டுவெண்டி சமூக உச்சி மாநாட்டின் தொடக்க விழாவில் உழைக்கும் மகளிர் சங்கம் இந்திய மகளிர் கூட்டுறவு இணைப்பு மையம் தலைவர் பிரேசிலின் ரியோ டி ஜெனிரோவில் ஜி டுவெண்டி சமூக உச்ச மாநாட்டின் தொடக்க விழாவில் பேசினார். இந்த கௌரவம் வழங்கப்பட்ட முதல் சர்வதேச சிவில் சமூகம் மற்றும் கூட்டுறவு பிரதிநிதி ஆவார். நிகழ்வில் பிரேசிலின் வெளியுறவு அமைச்சர், பிரேசிலின் முதல் பெண்மணி மேடம் ஜாஜா லூலா, பிரேசிலிய ஹெச்இ ஜனாதிபதி லல்லுவின் மனைவி, ஜனாதிபதி அலுவலக அமைச்சர், கலாச்சார அமைச்சர், பெண்கள் அமைச்சர் ரியோ டி லாலா ஆகியோர் கலந்து கொண்டனர்.
சென்னையில வந்து வளர்ந்து பிறந்து நாலு ஸ்டேட்லயும் வந்தவங்களுக்கு இன்னைக்கு பெரிய இத்திஹாசம் பண்ணிட்டோம். ஏழை பெண்களை கேட்காத நாள் இருந்தது. இன்னைக்கு G twenty governments of twenty countries இன்னைக்கு சோஷியல் சம்மிட் பண்ணி நம்ம ஒரே பிரதிநிதி தான் பூரா உலகத்துல. இன்டர்நேஷனல் சிவில் சொசைட்டி, படிக்க தெரியாதவங்க, படிக்க தெரிஞ்சவங்க, அந்த பெண்களை பிரதிநிதித்துவம் பண்ணி என்ன வந்து சிபாரிசு இல்லாம என்ன சூஸ் பண்ணாங்க. அத்தனை நாடுகள்ல இருந்து வந்து எல்லாம் அவங்களாலதான், என் பெண்களாலதான். அதனால இங்க என்ன நாங்க சொன்னோம்னா, அந்த ஜி டுவெண்ட்டி நாடுகள் அவங்க இத்தனை வருஷம் ஜி டுவெண்ட்டி பேசிட்டு இருந்தாங்க. இப்ப நாங்க என்ன சொல்றோம், ஏழை பெண்களோட குரல், யுவர்களோட குரல், ஏழைகளோட குரல் கேட்கணும்னு சொல்லிட்டு இந்த தடவை முதல் தடவை என்ன கூப்பிட்டுருக்காங்க சிவில் சொசைட்டில இருந்து வேர்ல்டுல. பெரிய இத்திஹாசம். அதுவும் சென்னையை சேர்ந்தவங்க நாங்க, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க நாங்க. அதனால நிறைய பெருமை. அங்க இருக்கிற நாடு மத்த நாடுகள்லாம் அவ்வளவு மினிஸ்டர்ஸ், அவங்க பிரசிடென்டோட சம்சாரம், foreign secretary, culture minister, women minister எல்லாம் கையை கூட்டி கெஞ்சி அவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க. நான் பேசின போது அடிச்ச கிளாப் வந்து சாதாரணம் இல்ல. ஏன்னா இவங்க கதையை சொன்னேன்ல, எப்படி இருநூறு ரூபாய் லோனை வாங்கி இன்னைக்கு டாக்டர் இன்ஜினியர் அவங்க பிள்ளைங்களை பண்றாங்கன்னு எதிர்த்து நிக்கிறாங்க. பெண்கள் பலாத்காரத்துக்கு எதிராகவும் அதே மாதிரி எக்கனாமிக்லி வீக்கா இருக்கவங்களுக்கு எப்படி மாடி வீடு கட்டி எல்லாம் பண்றாங்க. அதனால ரொம்ப வந்து இவங்களோட ஆசீர்வாதத்தினால முப்பது மணி நேரம் யா போயிட்டு வருது, திருப்பி வர்றது முப்பது மணி நேரம், அறுபது மணி நேரம் நாங்க எப்படியோ போயிட்டு வந்து, அது வேற வெஜிடேரியன், அங்க சாப்பாடு இல்லை, ஆனா அன்புக்கு குறை இல்லை. அந்த அன்புலயே நம்ம அந்த நாடுகளோட நம்ம பண்ணிருக்கோம். இங்க இருக்கிற மக்களுக்காக என்ன பேசுறது, நம்ம ஊர் மக்களுக்கு என்ன பேச வேண்டியது இருக்கு? ஏழ்மையில இருந்தாலும் படிக்காம இருந்தாலும் அவ்வளவு நல்லா பெண்கள்லாம், மத்தவங்களை பத்தியும் தெரியும். ஆனா எங்க பெண்கள் நாற்பத்தி மூணு வருஷத்துல இருநூறு ரூபாய் லோன் வாங்கினவ இன்னைக்கு மூணு வீடு கட்டி என்ஜினியர் டாக்டர் ஆக்கியிருக்கா. எங்க முன்மாதிரியை பண்ணுங்க உங்க நாட்டுலன்னு சொல்லிட்டு வந்தேன் நான். அவங்களும் ரொம்ப ஆசைப்பட்டாங்க.